FOTA-GEO சார்பாக சென்ற மாதம் 19ஆம் தேதி தமிழ்நாடு அரசு ஒன்றியத்தினுடைய கட்டிடத்தில் எனது தலைமையில் மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் கூட்டமானது நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின் அடிப்படையில் தமிழ்நாடு முழுவதும் இன்று 10 அம்ச கோரிக்கை, வாழ்வாதார கோரிக்கையை வலியுறுத்தி இன்று கவன ஈர்ப்பு கோரிக்கை ஆர்ப்பாட்டமானது தமிழகம் முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியாளர் முன் நடைபெறுகின்ற கவன ஈர்ப்பு கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தில் இந்த 10 கோரிக்கைகளையும் முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு சென்று நிறைவேற்ற வேண்டும் என்ற காரணத்திற்காகத்தான் இந்த போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த போராட்டம் நடைபெறுவதற்கு முக்கிய காரணமே அரசுதான் என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். காரணம் என்னவெனில், கடந்த மாதம் 24/2/2025 அன்று மாண்புமிகு பொதுப்பணி நெடுஞ்சாலை மற்றும் சிறு துறைமுகத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய எ.வ. வேலு அவர்கள் தலைமையில் 4 பேர் அமைச்சர்கள் கொண்ட ஒரு குழு பேச்சுவார்த்தை நடத்தியது. அதன் அடிப்படையில் நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்வதற்கு முதல் நாள், அதாவது 13/3/2024 25 மாலை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக சந்தித்து அழைத்து பேசினார்கள். அவர்கள் பேசிய போது வழக்கமாக சொல்கின்ற விதமாக, நாங்கள் நிதிநிலைமை மோசமாக இருக்கின்ற காரணத்தினால் எங்களை உங்களது கோரிக்கையை நிறைவேற்றுவதில் பல்வேறு சிரமங்கள் இருக்கிறது என்ற விஷயத்தை கூறினார்கள். இருந்தாலும் ஒரு சில கோரிக்கைகள் அறிவிக்கப்படும் என்று முதல்வர் உறுதியளித்தார்கள். நாங்கள் உண்மையிலேயே முதலமைச்சர் அறிவிப்பார் என்று எதிர்பார்த்தோம். அதேபோல் நிதிநிலை அறிக்கையில் ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அந்த சரவண ஒப்படைப்பிற்கான ஊதியம் மறுபடியும் வழங்கப்படும் என்று சொன்னார்கள். நாங்கள் ஒரு கோரிக்கையாவது அறிவித்திருக்கிறார்கள் என்று சந்தோஷப்பட்டோம். ஆனால் அதை பெறுகின்ற நாள் 1/4/2026 முதல் வழங்கப்படும் என்று சொன்னது தமிழ்நாட்டு பணி போன்ற அரசு ஆகியோருக்கு பேரடியாக அமைந்திருக்கிறது என்று நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஆகவே அந்த அறிவிப்புக்கு பிறகுதான் நாங்கள் உடனடியாக கூட்டத்தை கூட்டி 19ஆம் தேதி இந்த முடிவு எடுத்திருந்தோம். இந்த முடிவை விட்டு தமிழகம் முழுவதும் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு பிறகு இந்த உடனடியாக முதலமைச்சர் அழைத்து எங்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி இந்த கோரிக்கைகளை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம். அப்படி நிவர்த்தி செய்யாத பட்சத்தில் அடுத்த கோரிக்கைக்கு நாங்கள் அடுத்த போராட்டத்திற்கு செல்ல வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படும் என்ற செய்தியை நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். இன்னும் சொல்லப்போனால் 22 ஆண்டுகளாக பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்த நிச்சயமாக ரத்து செய்யப்படும் என்று ஒரு ஒரு அரசும் உத்தரவாதம் வழங்கியிருந்தாலும் கூட இதை 22 ஆண்டுகளாக போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் இதுவரை அது ரத்து செய்யப்படவில்லை. அதுபோல அது முழுமையாக ரத்து செய்யப்பட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்துவோம் என்று அரசு கூறியது. ஆனால் இதுவரை அதற்கான முயற்சிகள் நிச்சயம் எடுக்கப்படவில்லை என்பது வேதனையான நிகழ்வாக நாங்கள்.